Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, general awareness plus financial awareness வந்து நான் எங்கே போய் படிக்கலாம், எப்படி நான் வந்து ட்ரெயின் ஆகுறது, அது ஸ்பீடெல்லாம் எப்படி கொண்டு வர்றது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, என்னோட நேம் ஜென்சி. ஒரு நியூ ஆஸ்பிரண்ட்டை கைட் பண்ணுற வகையில் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னுமே பேசிக்காக பயப்படுற விஷயமும் சரி, ரொம்ப படிக்கிறதுக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிற விஷயமும் சரி, இதில் வந்துட்டு எல்லாருமே தடுமாறுவாங்க. ஓகேங்களா? அந்த ஜென்ரல் அவேர்னஸ் நான் எங்கேருந்து படிக்கிறது, நான் எப்பத்துலேருந்து படிக்கிறது அப்படிக்குமே ஒரு பேசிக்கான கொஷினாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளோட ஸ்குவாடில் ஜாயின் பண்ணியிருக்க ஒரு பர்சன் தான் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நான் கேட்குறேன், எனக்கு வந்து ஜிஏ எங்கே படிக்கிறதுன்னு தெரியல, எனக்கு வந்து ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க நேம் வந்து மிஸ்டர் சேன். ஸோ ப்ரோ, உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேக் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ கேட்காம நிறையா பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஸோ உங்களை வந்துட்டு உதாரணமாக எடுத்து நான் இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நியூஸ் பேப்பரில் யார் இப்போ வரைக்கும் படிச்சுட்டு இருக்கீங்க? மேக்ஸிமம் பீப்புள்ஸ்க்கு வந்து இப்போது நியூஸ் பேப்பர் வந்துட்டு அந்த அளவுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் ஒரு சில பேர் வந்துட்டு இப்போ வரைக்கும் நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயுமே படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? நியூஸ் பேப்பரில் படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி படிக்கலை, எனக்கு நியூஸ் பேப்பர் கிடைக்காது, கிடைக்காத இடத்துல நான் இருக்கேன். நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்கன்னா எல்லா நியூஸ் பேப்பரும் படிக்காதீங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தினமலர் இந்த மாதிரி இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் நான் சொல்லலை. நமக்கு ஃபினான்ஷியலாகவும் வரணும், ப்ளஸ் மெயினான ஹெட்டிங்கில் வர என்ன நடந்துகிட்ருக்கு இந்த நம்மளோட இந்தியாவில் இல்லை அதர்ஸ் கண்ட்ரிலெல்லாம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல வந்துட்டு மெயினாக நமக்கு வந்து படிக்கிறதாகட்டும், இது மூலயமா நமக்கு வெக்காப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காகட்டும், இது எல்லாத்துக்குமே என்ன பேப்பர் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஹிந்து பேப்பர். ஓகேங்களா? ஹிந்து நியூஸ் பேப்பர் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த பேப்பர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செப்ரேட்டாக வந்துட்டு நமக்குன்னு ஃபினான்ஷியல் பற்றி நிறையா அப்டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, லைக் இன்றைக்கி ஸ்போர்ட்ஸில் என்ன நடந்திருக்கு, பொலிட்டிஷியனில் என்ன நடந்திருக்கு, இன்றைக்கி எலெக்ஷன் என்னாச்சு, அது எல்லாத்தையுமே டெய்லி அப்டேட்ஸ் வந்து அதில் அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? இல்லை அதர் கண்ட்ரியில் வந்துட்டு எலெக்ஷன் என்ன ஆயிருக்கு, ஸோ யார் வந்து வின் பண்ணாங்க அப்படிங்கிறதுலேருந்து யார் இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, இப்போ யார் அவங்கள தோக்கடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே ஹிந்து பேப்பரில் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம ஹிந்து பேப்பரில் ஏன் படிக்கிறோன்னா புது புது வேர்ட்ஸ் வந்து அதில் ஆட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இது மூலியமாக நம்மளோட இங்கிலீஷும் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆக சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த கேப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஹிந்து பேப்பர் தான் எல்லாருமே ப்ரிஃபேர் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் வந்துட்டு நான் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்காது, ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக நமக்கு தெரியவே தெரியாது இந்த மாதிரி வேர்ட்லாம் எப்படா உருவாக்குனீங்க அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் எல்லாமே இருக்கும். அதை நம்ம எடுத்து கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணி இதுக்கு இது மீனிங்கான்னு சொல்லி நமக்கு வெக்காப்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் ஹிந்து பேப்பர் வந்து எல்லாருமே ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, ஓகேங்களா? இல்லை எனக்கு நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இல்லை, இல்லை நான் வந்து ரொம்ப லாங்கில் இருக்கேன், பேப்பர் படிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து டைமும் இல்லை, என்கிட்ட மணியும் கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது இல்லைங்களா? அதில் போயிட்டு நார்மலாக நீங்கள் வந்து ஹிந்து நியூஸ் பேப்பர் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னாலே அதோட நியூஸ் எல்லாமே வந்துடும், ஓகேங்களா? வீடியோ அப்லோட் ஆன நெக்ஸ்ட் டேலேருந்து ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சும் ஹிந்து பேப்பரை நம்மளுடைய ஸ்மார்ட் ஃபோனில் லைக் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி படிங்க, என்ன இருக்குது அப்படிங்கிறத படிங்க. எடுத்ததுமே ரொம்ப பெரிய வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, எனக்கு வாயிலே நுழையலை அப்படின்னா அது அப்படியே தமிழில் இருக்கும் நமக்கு, ஓகேங்களா? ஹிந்து பேப்பர் வந்து தமிழ்லையும் இருக்குது, ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். இல்லைன்னா டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க, அதை பாருங்கள், ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா கண்டென்ட் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னாலே போதும், ஓகேங்களா? அதை புரிஞ்சுட்டு எகைன் இப்போ இங்கிலீஷ் பேப்பர் படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்பீடு வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? எக்ஸாமில் இங்கிலீஷில் வந்துட்டு லைக் ஆர்சிலாம் பார்த்தீங்க அப்படின்னா பேஜுக்கு இருக்கிற மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து நிறைய கொஷின் கேட்பாங்க, ஓகேங்களா? ஆர்சிலாம் எக்ஸாமில் நல்லா ப்ளே பண்ணும், ஓகேங்களா, மார்க்குக்கு. ஸோ அதனால் சொல்கிறேன், ஸ்பீடுக்கு வந்து நமக்கு ரீடிங் ஸ்பீடு வந்து இந்த ஹிந்து பேப்பர் மூலியமாகவும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? சான்ஸ் இல்லை, கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும், ஓகேங்களா? ஓகே, நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோனில் வந்துட்டு ஹிந்து பேப்பர் நீங்கள் வந்து டெய்லி யூஸ் பண்ணி படிக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? தேர்ட் ஒன்று வந்து உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? எனக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு இப்போவே எக்ஸாம் எழுதணும்னு ஐடியா இல்லை, ஆனால் எக்ஸாமுக்கு வந்து டேஸ் இருக்குது, எனக்கு டைம் இருக்குது, நான் படிக்கிறேன், எழுதுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி CURRENT AFFAIRS எடுக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா? நியூஸ் பேப்பரில் படிக்கிறேன் இல்லைங்களா, என்ன உங்களுக்கு வந்திருக்கோ, உங்களுக்கு என்ன புரியுதோ அதை ஒரு நோட்டில் போட்டு எழுத ஆரம்பிங்க. நம்மளோட பிரதமர் மோடி ஏதாவது வேறு ஏதோ கண்ட்ரிக்கு போயிருக்காரு அப்படின்னா அந்த கண்ட்ரியோட நேம் என்ன, அந்த கண்ட்ரியோட கரன்சி என்ன, இல்லை அந்த கண்ட்ரியில் என்ன ஃபேமஸ், அந்த கண்ட்ரியில் யார் வந்து இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி என்ன கண்ட்ரியோ அந்த கண்ட்ரியை பற்றி கொஞ்சம் எழுதி வைங்க. ஸோ இதெல்லாத்தையுமே அன்னன்னைக்கு டேட்டில் எழுதி வைங்க, ஓகேங்களா? இல்லை நான் வந்து நியூஸ் பேப்பரும் படிக்க மாட்டேன், ஹிந்து பேப்பர் மொபைல்லையும் நான் படிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, எனக்கு ஒரு டைம் ஒதுக்கணும், ஒரு ஒன் ஹவர் எனக்கு டைம் இருக்குது, ஆனால் இதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணி நானே படித்து நானே எடுத்து அந்தளவுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா யூடியூப் போங்க, ஓகேங்களா? அஃபேர்ஸ் கிளவுடுன்னு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து எந்த மந்த்லேருந்து நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மந்தோட தேடுங்க. உங்களுக்கு டைம் இருக்குன்ற பட்சத்துக்கு வந்து டெய்லி CURRENT AFFAIRS எடுங்க, இல்லைன்னா வீக்லி CURRENT AFFAIRS எடுங்க. எனக்கு டைமே இல்லைப்பா, எனக்கு வந்து ஃபுல்லாக நான் ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு ஃபுல் டே வந்து ஒர்க் இருக்குது, எனக்கு இருக்கிற த்ரீ ஹவர்ஸில் தான் எல்லா சப்ஜெக்ட்டுமே நான் படிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் வந்து மந்த்லி CURRENT AFFAIRS எடுங்க, ஓகேங்களா? ஏன்னா அவங்க மந்த்லி CURRENT AFFAIRS வந்துட்டு ஃபுல்லாக இம்பார்ட்டண்ட்டான ஏன்னா இருக்கிறதுல எல்லாத்தையுமே எடுத்துட மாட்டாங்க மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸில் அவங்க, ஓகேங்களா? இதில் ரொம்ப மெயினாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதுக்கு வந்து அந்தந்த டாபிக்ஸ் எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸில். அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? இல்லை எனக்கு டைம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டோ இம்பார்ட்டண்ட் இல்லையோ, ஏன்னா எக்ஸாமில் எது வரும்னு நமக்கு தெரியாது, ஓகேங்களா? அதனால் நீங்கள் டெய்லி CURRENT AFFAIRS எடுங்க. இது இல்லைனா வீக்லி CURRENT AFFAIRS எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் பெஸ்ட்டு, ஓகேங்களா? ஏன்னா மெயினாக மெயின்ஸில் வந்து ஸ்கோரிங் பாயிண்ட்டே வந்துட்டு CURRENT AFFAIRS தான், ஓகேங்களா? மற்ற இது எல்லாமே ரொம்ப டஃப்பாக இருக்கும். குவான்ஸ் ஆகட்டும், ரீசனிங் டைம் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் நமக்கு போடுற அளவுக்கு ஸ்பீடும் வராது. அந்த டைமில் யோசிக்கணும், டைமும் பத்தாது. அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கொஷின் போடணும், ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக மார்க் வந்து எடுத்து கொடுக்குற பாயிண்ட் வந்து குவான்ஸும் இருக்காது, இங்கிலீஷும் இருக்காது, ஓகேங்களா? மெயினாக CURRENT AFFAIRS தான் நமக்கு வந்து ஸ்கோரிங் பாயிண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? அதனால தான் எல்லாருமே CURRENT AFFAIRS படிங்க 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 படிங்கன்னு சொல்கிறது, ஓகேங்களா? அதோட இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் வந்து அஃபேர்ஸ்களோட ஆப்பில் கூட நீங்கள் வந்து படிக்கலாம், ஓகேங்களா? ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் லைக் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அது அது எனக்கு கம்ப்ளீட்டாக எனக்கு தெரில, அது என்ன ப்ரொசீஜர்னு எனக்கு தெரில. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து என்ன ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் என்ன படிக்கிறேன் அப்படின்னாலும் யூடியூப் சேனலில் அஃபேர்ஸ் க்ளவுடோட யூடியூப் சேனலில் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். டெய்லி அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நான் இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதுவே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வெப்சைட்ஸில் நீங்கள் படிக்கணும், இப்போ பஸ்ஸில் போகிறீங்க, உங்களுக்கு டைம் இருக்குது, சீட் இருக்குது அப்படின்னா சீட்டில் உட்காருங்க. நீங்கள் நீங்கள் எங்கேயாச்சும் இப்போ லாங்காக ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை நாங்கள் ஒர்க்குக்கு போகணும் அப்படின்னா எனக்கு ஒன் ஹவர் ட்ராவலிங் டைம் இருக்குது, அந்த டைம் நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ உட்காந்து என்னால் நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது, அந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா வெப்சைட்ஸில் படிங்க, ஓகேங்களா? பேங்கர்ஸ் அடான்னு வெப்சைட் இருக்குது, ஓகேங்களா? CURRENT AFFAIRS மட்டும் தான் அதில் ஆட் பண்ணுவாங்க. அது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போக பஸ்ஸில் போகவும் இல்லை நீங்கள் காரில் போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை லைக் பார்த்துட்டு நோட் பண்ணிக்கலாம், மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு வந்து படித்து அது ஜஸ்ட்டு பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஓகே இன்றைக்கி வந்து இதெல்லாம் நடந்திருக்கா, ஓகே இந்த டைமில் வந்து மோடி வந்து வெளியூர் போயிருக்காரா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வெளியே வெளிநாட்டிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு யாராவது வந்திருக்காங்களா, யாராவது பிரசிடென்ட் யாராவது வந்திருக்காங்களா, ஓகே ஃபினான்ஷியலாக நமக்கு வந்து எந்த மாதிரி நடக்குது, எந்த அளவுக்கு நம்ம ஃபினான்ஷியலாக இந்தியாவில் வந்து எந்த அளவுக்கு ஓடிட்டுருக்கு, அது எல்லாத்தையுமே நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அதுதான் நான் ப்ரிஃபர் பண்ணுறேன் ஜென்ரல் அவேர்னஸ்க்கான வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். எங்கே படிக்கணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். தென் டெய்லியும் நோட்ஸ் எடுங்க. சும்மா நீங்கள் படிச்சுட்டு மட்டும் போகாமல் நோட்ஸ் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண மந்த்துக்கு முன்னாடி இருக்க சிக்ஸ் மந்த்ஸில் நம்ம கவர் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ கிளர்க்கோடதும் சரி, எஸ்பிஐ பிஓடதும் சரி டிசம்பர் மந்த் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அப்போது டிசம்பர்லேருந்து ஒரு ஆறு மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜூலைலேருந்து, ஓகேங்களா, ஜூன் ஜூலைலேருந்து June July August September October November, ஓகேங்களா? ஸோ நவம்பரோட ஆறு மாதம் ஆகுது. அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம படிச்சிருக்கணும். அப்போ தான் நமக்கு மெயின்ஸுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? பேங்கிங் எக்ஸாம்ஸ் நீங்கள் எடுத்தாலுமே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி இருக்க அந்த சிக்ஸ் மந்த்ஸுமே, நோட்டிஃபிகேஷன் இப்போது டிசம்பரில் வந்திருக்குன்னா டிசம்பருக்கு முன்னாடி இருக்க ஆறு மாதத்தோடதுமே நம்ம கவர் பண்ணியிருக்கணும். அதுதான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நியூஸ் பேப்பரில் படிக்கிறதாகட்டும், அது ஹிந்து பேப்பரில் நீங்கள் படிங்கன்னு நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். இல்லைன்னா நம்முடைய ஃபோனில் நார்மலாக நீங்கள் சர்ச் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸில் புது வேர்ட்ஸ் ஆகட்டும், இல்லை படிக்கிற விஷயங்களாகட்டும், கண்டென்ட் என்னங்கிறது நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு கூட இங்கிலீஷில் வந்துட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அது இங்கிலீஷ்க்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வெக்காப்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? தேர்ட் ஒன் வந்து நீங்கள் CURRENT AFFAIRS வந்து அஃபேர்ஸ் க்ளவுடில் நீங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவங்க டெய்லி CURRENT AFFAIRS போடுவாங்க, வீக்லி CURRENT AFFAIRS இருக்கும், அண்ட் மந்த்லி CURRENT AFFAIRS இருக்கும். அது ரொம்ப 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 நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ஃபோர்த்து வந்துட்டு அஃபேர்ஸ் க்ளவுடோட ஆப்பும் இருக்கும். நீங்கள் அதில் படிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் queries இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி படிக்கணும், எங்கே போய் படிக்கணும், நம்ம எத்தனை மந்த்துக்கு முன்னாடி நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். Okay guys, bye.